Welcome to political talkies. இந்த பாஜக ஒன்றிய அரசு வக்ஃபு வாரிய மசோதா அப்படின்னு ஒன்று எடுத்துன்னு வந்திருக்காங்க. அதை தமிழ்நாட்டில் பல பேர் எதிர்க்கிறாங்க, நிறைய அரசியல் தலைவர்களும் எதிர்க்கிறாங்க. இந்த வக்ஃபு வாரிய மசோதா அப்படின்னா என்ன, அது எந்த விதத்தில் முஸ்லீம்களை பாதிக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வக்ஃபு அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, எப்படி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற கோயிலெல்லாம் இந்த இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே இருக்கோ அதே மாதிரி முஸ்லீமில் இந்த மசூதி எல்லாமே இந்த வக்ஃபு அப்படிங்கிற அமைப்புக்கு கீழே தான் இருக்கும். அந்த ஒவ்வொரு மசூதிக்கு எவ்வளோ நிதி கொடுக்கணும், ஒவ்வொரு மசூதியிலையும் வர்ற வருமானத்தோட வரவு செலவு கணக்கு, மசூதிக்கு சொந்தமான நிலம் சொத்துன்னு எல்லாமே வக்ஃபுக்கு கீழே தான் இருக்கும். அது சார்ந்து அந்த வக்ஃபு அப்படிங்கிற நிர்வாகம் தான் எல்லா முக்கியமான முடிவுகளையும் எடுப்பாங்க. சரி, இந்த பாஜக கொண்டு வந்திருக்கிற வக்ஃபு வாரிய மசோதா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த சரியான ஆவணங்கள் இல்லாத வக்ஃபு நிலத்தை எல்லாம் அரசுக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வக்ஃபு அப்படிங்கிற அமைப்பு என்ன இன்னைக்கு நேற்று வந்ததா என்ன, ரொம்ப காலமாவே இருக்குது. அப்படி இருக்கும்போது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி தானமா கொடுத்த நிலத்தோட டாக்குமெண்ட்லாம் எப்படி சப்மிட் பண்ண முடியும்? அது மட்டும் இல்லாம முஸ்லீம் இல்லாதவங்களை இந்த வக்ஃபு அமைப்புல வந்து மெம்பரா சேர்த்துக்கணும் அப்படின்னு இந்த மசோதா சொல்லுது. இப்படி பார்த்தா இந்து சமய அறநிலைத்துறையில மாற்று மதத்தினர் இருக்காங்களா என்ன? பூரா பயில இந்துக்கள் மட்டும் தான் இருப்பாங்க. அது எப்படி இதுல வந்து முஸ்லீம் இல்லாதவங்களை சேர்த்த முடியும்? ஆ சரி, பாபர் மசூதி இடிச்சுட்டு அயோத்தி ராமர் கோயில் கட்டினீங்கல்ல, அதுல ஒரு முஸ்லீமையாவது வேலைக்கு சேர்த்துப்பீங்களா? ஆ அடுத்து வக்ஃபோட வருமானம் வருஷத்துக்கு ஒரு லட்சத்துக்கு மேல இருந்தாவே ஆடிட் பண்ணி கணக்கு வழக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா திருப்பதி கோயிலில் எவ்வளோ காசு வருது, எவ்வளோ கொள்ளை அடிக்கிறீங்க, அந்த வரவு செலவு கணக்கெல்லாம் இது வரைக்கும் என்னைக்காவது காட்டியிருக்கீங்களா? ஆ அதே மாதிரி ஒரு நான் முஸ்லீம் அந்த வக்ஃபு அந்த அமைப்புக்கு வந்து ஒரு நிலமோ இல்லை ஒரு சொத்தையோ தானமாக கொடுக்கணும் அப்படின்னா உடனேலாம் கொடுக்கக்கூடாதான். அவன் முதல்ல முஸ்லீமாக மாறணும், அதுக்கப்புறம் முஸ்லீமாக மாறியும் அஞ்சு வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தானம் கொடுக்கறது எதுக்கு கொடுத்தா என்ன, அவனையே முஸ்லீமாக மாற்றணும். அடுத்தது ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பார்த்து இந்த வக்ஃபுக்கு சொந்தமான நிலம் உண்மையாவே இவங்களோடது இல்லை அப்படின்னு சொன்னா போதும், உடனே ஒன்றிய அரசு வந்து அந்த நிலத்தை பறிமுதல் செஞ்சிருவாங்க. அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி ஆளுநரை போட்டு பாஜக அராஜகம் பண்றாங்களோ அதே கணக்கு தான் இதுவும். எல்லாத்துக்கும் மேல செக்ஷன் நாற்பது அப்படின்னு ஒன்று இருக்கு. அது அப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த வக்ஃபு அப்படிங்கிற அமைப்பையே கூட நீக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே சேர்த்து சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவில் சிறுபான்மையா இருக்கிற முஸ்லிம்களோட உரிமையும் உடமையும் அவங்க பேர்ல இருக்கிற எல்லா நிலத்தையும் பறிக்கணும். அப்புறம் அந்த இடத்துல இருக்கிற மசூதிகள் எல்லாம் இடிச்சிட்டு வழக்கம் போல அங்க கோயிலை கட்டணும். அப்புறம் முஸ்லிம்கள்லாம் பாகிஸ்தான் போங்க அப்படின்னு இந்த அக்மார்க் சங்கி வேலையை ஆரம்பிப்பாங்க. அதுதான் இந்த வக்ஃபு வாரிய மசோதாவோட ஒட்டுமொத்த கோரம்.